கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய கிருபை பாருங்க, ஒரு மனிதனை அவனுக்குள்ளே கிடைத்து விட்டது என்றால் அவன் எப்பொழுதும் இளைப்பாறுதல் இருக்கிறான். ஏனென்றால் அவன் போகிற இடமெல்லாம் அவனுக்கு வெற்றி கிடைக்கிறது. நிறைய பேர் நீங்கள் பார்ப்பீங்க, அவனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு குறைவே இருக்கிறது. ஏனென்றால் தேவனுடைய கிருபை அவன் மேல் இருக்கிறது. தேவனுக்கு பிரியமான மனிதனாகிவிட்டான். நீங்களும் தேவனுக்கு பிரியமான மனிதனாக வேண்டுமா? உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த தாளந்துகளை கொண்டு வாங்கள். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அன்பை தேவனுக்குள்ளே வெளிப்படுத்துங்கள். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கிரேஸ், அதாவது நான் தேவனை தேடப்போகிறேன், அவர் எனக்குள்ளே இருக்கிற அந்த கிருபை தந்த அந்த தேவனுக்கு நான் என் நேரத்தை கொடுக்க போகிறேன், என் சரீரத்தை கொடுக்க போகிறேன், அவருக்காக நான் வாழப்போகிறேன். ஆகையால் உங்களுக்கு எல்லா நேரத்திலும் நேரம் கிடைத்து நீங்கள் கர்த்தரை ஆராதிக்க, அவரை துதிக்க உங்களுக்கு அதிகமான நேரத்தை கர்த்தர் கொடுப்பார். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு குறைவு இருக்கிறது. கிருபை உங்கள் மேல் பற்றி கொண்டு நீங்கள் பாருங்க, மனுபுத்திரர் எல்லாருமே இந்த மாதிரி நீங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா மனிதர்களும் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும். நிறைய பேர் எதை எதையோ தேடி அலைகிறாங்க. ஆனால் தேவனுடைய கிருபை எனக்கு வேணும் அப்படின்னு எத்தனை பேர் சொல்றீங்க? தேவனுடைய கிருபை இருந்தால் போதுண்டே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அது வெற்றியாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். உங்கள் குடும்பத்தை அன்பாக நடத்துவீர்கள். அதன் மூலமாக பாருங்க, மனுபுத்திரர் உமது செட்டைகளில் நிழலிலே வந்தடைவார்கள். அதன் மூலமாக உங்களுக்குள்ள தேவனுக்குள்ளே நீங்க வந்துருவீங்க. வந்த பிறகு உங்களுக்கு எங்கு சென்றாலும் குறைவு இருக்காது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் கூடவே இருந்து, ஒவ்வொரு நாளும் நீங்கள் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு எல்லா காரியத்தையும் செய்து கொடுக்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு ஒரு குறைவு இருக்காது. ஏனென்றால் கிருபை உள்ள தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.